நான் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், நாளைக்கு துபாய் போகிறேன், நாளானைக்கு மொரிசியஸ் போகிறேன், சிங்கப்பூரில் கூட சில சீடர்களோட மீட்டிங்கில் இருக்கேன். நான் ஒரே பிஸி. இது தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கு என் மேலே கேஸை போட்டு உடனே வானா எப்படி வர முடியும்? நான் ஒன்றும் ஓடியெல்லாம் ஒளியலை, நான் எப்பயும் இங்கே தான் இருப்பேன். நான் சத்தியத்தை தான் பேசினேன், நியாயத்தை தான் பேசினேன், தர்மத்தை தான் சொன்னேன். திருமூலரும் திருவள்ளுவரும் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நான் திருப்பி சொன்னேன். நானாக சொந்தமாக என்னையே சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லலை. நீங்கள் திட்டுறதா இருந்தாலும் தப்புன்னு சொல்கிறதா இருந்தாலும் அது திருமூலரையும் திருவள்ளுவரையும் சொல்கிற மாதிரி தான் அர்த்தம், என்னைய சொல்கிற மாதிரி அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்கேப்பிங் வீடியோ ஒன்றா போட்டிருக்காரு. அதுலேயே நல்ல வேளை இன்னொரு வார்த்தையை சொல்லுவார்னு எதிர்பார்த்த வழக்கம் போல், என்னையை எவனாலும் பிடிக்க முடியாது, என்னை இந்த காவல்துறையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாருன்னு நினச்சேன். காவல்துறை தன்னோட கடமையை செய்கிறாங்க. அந்த பயம் இருக்கணும். என்னைக்கா இருந்தாலும் நம்ம மாட்டுவோம், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்மளை தூக்குவாங்க. அன்னைக்கு எல்லாத்தையும் குறிப்பெழுதி வச்சு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி காமிப்பாங்கன்ற அந்த நினப்பு இருக்கணும். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு மனுஷன் தான் பண்ணுற தப்பை தெரியாமல் பண்ணுறது வேற, தப்பை தெரிஞ்சு பண்ணுறது வேற. தெரிஞ்சு பண்ண தப்பை தெரியாமல் பண்ண தப்பை ஒத்துக்குவாங்க, தெரிஞ்சு பண்ண தப்பை எவனாச்சும் ஒத்துக்குவானா? அதைத்தான் இவர் ஆன்மீக பேச்சாளராம்பா அவரே சொல்லுகிறார். மற்ற அப்போ ஐயா சுகி சிவம் ஆன்மீக பேச்சாளர் இல்லை, ஐயா இலங்கை ஜெயராஜ் ஆன்மீக பேச்சாளர் இல்லை, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆன்மீக பேச்சாளர். லிஸ்ட்டை எடுத்தால் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆன்மீக நீ ஒருத்தன் மட்டும்தான் ஆன்மீக பேச்சாளர், நீ ஒருத்தன் மட்டும்தான் தர்மம் நியாயம் எல்லாத்தையும் வந்து கூவி கூவி விற்றுக்கிட்டு இருக்க. ஆக்சுவலி நீ விற்றுக்கிட்டு தான் இருக்க. ஒழுங்காக கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படி விற்றுக்கிட்டு இருக்க மாட்டேன். உனக்கு விற்கணுன்ற ஆசை, அதனால் எதையோ ஒன்று ஏனோ தானோன்னு கற்றுக்கிட்டு வந்து எடுத்து போட்டு விற்றுக்கிட்டு இருக்க. உன்னை நம்பி ஒரு கூட்டம் உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. உன் வேலையை நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தப்பே கிடையாது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ வழியில் பணம் சம்பாதிக்கிறான். ஒரு வகையில் நீனும் நல்ல விஷயத்தை சொல்லி தான் சம்பாதிக்கிற. என்ன கொஞ்சம் பயமூர்த்தி சம்பாதிக்கிற. அதான் பிரச்சனை. கொல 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 கொலன்னு வர்றவங்கள்ட்ட கொஞ்சம் அப்படியே கூல் பண்ணி விட்டு அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டு ஒரு விதத்தில் நீ வந்து மசாஜ் சென்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலி அதுதான் நம்ம இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்றது மசாஜ் சென்டர் தான் மனசுக்கு, வேறு எதுக்கும் இல்லை. அதில் உங்ககிட்ட வர்றவங்கள என்ன வேணாலும் நீ சொல்லியிருக்கலாம், அவங்கள நீ எப்படி வேணாலும் மண்டையை கழுவி இருக்கலாம், அவங்கள நீ திட்டி கூட இருக்கலாம். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாவைக்கேடுன்னு சொல்லிட்டு. ஆனால் வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்சுட்டீங்களே சார்.
அதுதான் நீங்கள் பண்ண தப்பு. உலகத்தில் எங்கெங்கேயோ, அதான் சிங்கப்பூரில் கூப்பிட்டா, துபாயில் கூப்பிட்டா, எங்கெல்லாம் போய் நான் பேசியிருக்கேன். அங்கேயெல்லாம் என் மேலே ஒரு கேஸு கூட இல்லை. இந்த ஒரு இடத்துக்கு அசோக் நகருக்கு போனேன், என்னை அப்படியே மேலே இங்கேயும் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து பரம்பொருளோட ஓன் மார்க்கெட்டிங். அந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு தெரியுது இல்லையா ஒரு மண்டகராதி, அந்த மண்டகராதியோட ஓன் மார்க்கெட்டிங் அது. ஏன்னா வேறு எவனோ ஒரு வீடியோவை எடுத்து எங்கேயோ ஒருத்தர் லீக் பண்ணது கிடையாது. அவர் எடுத்து எடிட் பண்ணி அவர் ஓன் இதில் சேனலில் தூக்கி போட்டு இது பிரச்சனை ஆகும் அப்படின்னு இல்லை, ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சே பண்ண வேலை தான் அந்த வேலை. அவர் நினச்சாரு, அவர் நினச்சபடி பயங்கரமான ஒரு மார்க்கெட்டிங் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி ஒரு பேக்கப்பு கிரியேட் ஆகும். இது வரைக்கும் யாரும் இல்லை அப்படின்னாலும் இப்போ இனிமேல், ஏன்னா எப்போ ஒரு சைடு ஒரு ஆள் எதிர்க்கிறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஆளுங்க அந்த சைடு போய் சேர்ந்துப்பாங்க. அட்லீஸ்ட் இவங்க இவன் பண்ணுறது நல்லதா கெட்டதான்றதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க, அதனால நம்ம இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இதில் வேற பெரிய பெரிய பத்திரிகைக்காரங்கள்லாம் சொல்கிறாங்க, பாண்டே சொல்ல நான் அந்த வீடியோவை பற்றி எதுவும் தப்பாக தெரில. அப்போ உங்களை வந்து நீ எல்லாம் ஒரு பத்திரிகை உன் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து நீ எல்லாம் ஒரு பத்திரிகைக்காரனா, உனக்கெல்லாம் பத்திரிகையை உனக்கு எப்படி பண்ணணுன்றது தெரியுமா, காசு வாங்கிட்டு மாமா வேலை பார்க்குறியே அப்படின்னு யாராச்சும் ஒருத்தன் பாண்டையை பார்த்து கேட்டால் பாண்டைக்கும் வருமா வராதோ? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. வாத்தியார் எவனாச்சும் ஸ்டூடெண்ட்டுக்கு மோட்டிவேட் ஸ்பீச் கொடுக்க போய் வாத்தியாரை டீமோட்டிவேட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஏன்டா கூப்பிட்டோம்னு எல்லாருக்கும் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி அந்த ஸ்கூலில் இருக்க அந்த ஹெட்மிஸ்ட்ரஸ் நல்ல வேலை நாம் எதையும் ப்ரெஸ்ஸை கூப்பிடல, எல்லாம் அந்த நாலு சவத்துக்குள்ளே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஆள் நீ என்னத்தை நினைக்கிறது? இப்போ நான் நான் போடுறதே ப்ரெஸ்ஸு தான்டா. அவன் ஓன ஒரு மார்க்கெட்டிங் வச்சுருக்கானே, தூக்கி போட்டாங்க, அடித்தாங்க, ஹெட்மிஸ்ட்ரஸை தூக்கிட்டாங்க. இப்போ வரேன்ருக்காப்புல பண்ணது சரியா தப்பான்றத பேச்சுக்கள்லாம் கிடையாது. முதல்ல ஆன்மீகன்றது அத்தனை பேருக்கும் சமமாக எல்லாரையும் ஒரே உயிராக இருக்குது. அதான் காக்கையும் குருவியும் சொல்லி பாரதியார் பாடியிருப்பார்ல, மலையும் மடுவும் என் இதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான். ஆனால் அவங்களெல்லாம் படித்தேன், பிறப்புக்கும் அதை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கரெக்டு தானே? எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே அவர் சொல்லியிருக்காரு. எல்லா உயிரும் ஒரே உயிர் இல்லைன்னு இவன் சொல்கிறான். இவனுக்கு என்ன மரியாதை யோசிச்சு பாருங்களேன். அடுத்தவனை மதிக்க தெரியாதவன் யாராக இருந்தா என்ன, மனுஷனாக இருந்தா என்ன, சாமியாக இருந்தா என்ன, அவனுக்கு மரியாதை கிடையாது, அவ்வளோதான்.